ஊடற்கண் சென்றேன் மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. என்னை எள்ளி நகையாடுகிறாய் தோழி, ஊடல் கொள்ளாமல் ஏன் கூடல் கொண்டாய் என்கிறாய். அவரை காணாத போது அவர் குற்றத்தை முன்னிறுத்தி ஊடல் கொள்ளவே சென்றேன். கண்டவுடன் ஊடல் என்னோடு ஊடிவிட்டது, கூடல் கூடிவிட்டது. என்ன செய்வது என்னை வென்ற என் நெஞ்சை? எழுதுங்கால் கோல்காணா கண்ணேபோல் கொண்கண் பழிகாணேன் கண்ட விடத்து. அவன் குற்றங்களை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டாயா என்கிறாய். இல்லையடி தோழி, கண்ணுக்கு மையெழுதும் அஞ்சனக்கோல் தொலைவில் உள்ள பொழுது கண்ணுக்கு தெரிகிறது, கண்ணருகில் வருகிற பொழுதோ கண்காணாமல் போகிறது. அதுபோல் அவரை காணாத பொழுது காணும் குற்றம் கண்ட பொழுது காணாமல் போகிறது.